ஈரோடு எம்எல்ஏவாக இருந்த EVKS Elangovan காலமான நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் இன்று பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. கடந்த ஒரு வாரமாக சூடுபிடித்த பிரச்சாரம் பிப்ரவரி 3ஆம் தேதி மாலையோடு முடிவடைந்தது. பிப்ரவரி 3ஆம் தேதி மாலை 6 மணியோடு தொகுதிக்கு தொடர்பில்லாதவர்கள் வெளியேற அறிவுறுத்தப்பட்டது. இந்த இடைத்தேர்தலில் அதிமுக, பாஜக, பாவக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணித்துள்ள நிலையில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் நேருக்கு நேர் மோதுகின்றன. திமுக தரப்பில் VC சந்திரகுமாரும் நாம் தமிழர் கட்சி தரப்பில் சீதா லட்சுமியும் வேட்பாளராக போட்டியில் இருக்கின்றனர். சமீபத்தில் சீமான் தந்தை பெரியாரை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தது தமிழக அரசியலில் சர்ச்சைகளை கிளப்பியிருந்தது. ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது பெரியார் பிறந்த ஊரான ஈரோட்டிலேயே பெரியாரை விமர்சித்து பேசியதால் வாக்கு சேகரிப்பின் போது அரசியல் கட்சிகளுக்கிடையே மோதல்கள் ஏற்பட்டன. நாம் தமிழர் கட்சியினர் வாக்கு சேகரிப்பதில் பல சிக்கல்களும் ஏற்பட்டன. கொங்கு பகுதியில் வலுப்பெற முயற்சிகள் எடுத்து வரும் திமுக இதை முக்கியமான தேர்தலாக பார்க்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒத்திகையாகவும் கணக்கு போட்டு திமுக இந்த தேர்தலில் கவனம் செலுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட 34 ஆண்டுகளுக்கு பின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட இளங்கோவன் தனது பதவிக்காலம் முடிவதற்கு முன்பாகவே கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதியன்று உடல் நலக்குறைவால் காலமானார். கொங்கு பகுதியில் அதிமுக கை ஓங்கியிருந்தாலும் ஈரோடு தொகுதி காங்கிரசின் கோட்டையாகவே இருந்தது. இப்போது அதை திமுகவின் கோட்டையாக்குவதற்கு மு.க. ஸ்டாலின் மும்முரம் காட்டி வருகிறார். திமுக வேட்பாளராக நிற்கும் சந்திரகுமார் கடந்த 2011, 2016 காலகட்டத்தில் இதே தொகுதியில் தேமுதிக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் என்பது திமுகவிற்கு கூடுதல் பலமாக மாறியிருக்கிறது. திமுக அமைச்சர்கள் முத்துசாமி, KN Nehru, Chakrapani, EV Velu, மு.பெ. சாமிநாதன், செந்தில் பாலாஜி ஆகியோர் திமுக சார்பில் தொகுதியில் வார்டுகளை பிரித்து தேர்தல் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி என முக்கிய தலைவர்கள் நேரடி பரப்புரையில் ஈடுபடவில்லை. எதிர்த்து போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியினரை டெபாசிட்டை இழக்க வைக்க வேண்டும் என்பதே திமுகவின் தேர்தல் திட்டமாக உள்ளது. சீமான் பாஜக, அதிமுக வாக்குகளுக்கு குறிவைத்து வருகிறார். ஆனால் தந்தை பெரியார் பற்றிய சீமானின் பேச்சுக்கள் ஈரோட்டில் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன மாதிரியான வாக்குகளை பெற்றுத்தரும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது.
சமூக வாக்குகள், கருத்தியல் போர்கள் என ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் பிரச்சாரம் அனல் வீசி ஓய்ந்திருக்கிறது. இன்று பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் நடக்கவிருக்கிறது. மக்கள் தீர்ப்பை பொறுத்திருந்து பார்க்கலாம்.